சமூகத்துல ஏற்பட்டிருக்க இந்த மோசமான நிலையில காவல் பணியில ஈடுபட்டிருக்க ஒரு காவல்துறை அதிகாரி கட்டாந்தரையில உட்கார்ந்து உணவு அருந்திக்கிட்டு வர ஒரு புகைப்படம் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வேகமா வைரல் ஆயிட்டு வர்றது மட்டும் இல்லாம இந்த புகைப்படத்தை பார்த்தவங்களோட மனசை ரொம்பவே நெகிழ வச்சிருக்கு. இதை பத்தின முழு விவரத்தையும் நம்ம இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். பல நாடுகளை சுத்தி இப்ப இந்தியாவிலும் ஒரு மிகப்பெரிய அசாதாரண சூழ்நிலை உருவாகி இருக்கு. இதனாலேயே நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்தியாவை இருபத்தோரு நாட்கள் முற்றிலுமா முடக்கி ஊரடங்கு உத்தரவை அறிவிச்சிருக்காரு. இந்த ஊரடங்கு உத்தரவு இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களையும் பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இது தமிழகத்திலையும் பின்பற்றப்பட்டு வந்தாலும் தமிழகத்திலையும் இப்ப மிகப்பெரிய மோசமான நிலை ஒண்ணு ஏற்பட்டிருக்கு. என்னதான் தமிழக அரசு பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்தாலும், பல தடுப்பு நடவடிக்கைகளை எடுத்தாலும் இந்த பாதிப்பு எண்ணிக்கையானது இப்போ தமிழகத்திலையும் கொஞ்சம் கொஞ்சமா அதிகரிச்சு வந்துட்டே இருக்கு. இதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் மத்தியில இந்த ஊரடங்கு உத்தரவுடைய தீவிரம் தெரியாமலையும் அடுத்தடுத்து நடக்க போற விபரீதங்கள் தெரியாமலையும் மக்கள் எல்லாரும் அத்துமீற வகையில எங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வெளியே சுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனாலேயே இப்ப தமிழக அரசு தமிழகம் முழுக்க அதிரடியா எல்லா காவல்துறை அதிகாரிகளையும் களத்துல இறக்கி தீவிர கண்காணிப்பு படையில ஈடுபட வச்சிருக்கு. இப்போ எல்லா காவல்துறை அதிகாரிகளும் தங்களுடைய வீடுகளையும் சொந்தங்களையும் மறந்து ஓய்வெடுக்க நேரம் இல்லாமலையும் உண்ண உணவு இல்லாமலையும் மக்களை பாதுகாக்கிறதுக்காக நம்மளுக்காக களத்துல இறங்கி ரொம்பவே தீவிரமா கண்காணிப்புல இருந்துட்டு வராங்க. ஆனா இதை புரிஞ்சிக்காத மக்கள் நீங்க என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய இஷ்டத்துக்கு வெளியே சுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்கும் மக்களை கட்டுப்படுத்துறதையே ஒரு மிகப்பெரிய வேலையா இருக்கு. பல மாநிலங்கள்ல காவல்துறை அதிகாரிகள் ஊரடங்கு உத்தரவை மீறி வெளியே வரவங்களை கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சு வந்துட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகள் மக்கள் கிட்ட அன்பா சொல்லியும் கெஞ்சியும் வீட்டை விட்டு யாரும் வெளியே வராதீங்க அப்படின்னு சொல்லியும் விழிப்புணர்வை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இன்னும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, வீடுகள் இல்லாம வெளியே இருக்கிற பல ஏழை மக்களுக்கு நம்மளுடைய தமிழக காவல்துறை அதிகாரிகள் அவங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வர்றது மட்டும் இல்லாம தங்களுக்கு கிடைக்கிற சாப்பாட்டை அவங்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இரவு காவல்துறையில் ஈடுபட்டிருந்த ஒரு இளம் காவல்துறை அதிகாரி கடுமையான பசியோட ஒரு கட்டாந்தரையில அமர்ந்து வயிற்றுக்கு பத்தாத அளவுக்கு கிடைச்ச சாப்பாடை சாப்பிட்டு இருக்காரு. குடும்பத்தை பார்க்க நேரம் இல்லாம, ஓய்வெடுக்க ஓய்வு இல்லாம, சாப்பிட சாப்பாடு இல்லாம மக்களுக்காகவே பணியாற்றி வந்துட்டு இருக்க காவல்துறை அதிகாரிகளுக்கு மத்தியில இந்த புகைப்படமானது இப்போ சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி எல்லோரையும் கண்கலங்க வச்சது மட்டும் இல்லாம எல்லார் மனதிலையுமே நெகிழ வச்சிருக்கு. இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.